விழா செல்வமும் பெருகவே அனந்தனை நோக்கிய.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இது மூணாவது வாரம் எடுத்த விளாக ரொம்ப லேட்டாக ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ மூணாவது வாரம் நம்ம வீட்டில் சிம்பிளாக தான் நான் பூஜை பண்ணியிருந்தேன். ஸோ எப்போவுமே வெள்ளிக்கிழமை எப்படி பண்ணுவேனோ அப்படி தான் பண்ணுவேன். நான் வெள்ளிக்கிழமை வந்து சில விஷயத்தெல்லாம் வந்து கொட்டி வைப்பேன். அதாவது நான் இப்போ வந்து பர்ச்சேஸ் போகலான்னு இருக்கேன். டிமார்ட் ஷாப்பிங் விளாக நான் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்காதவங்க போய் பாருங்க. அதுக்கு முன்னாடியே நான் என்னென்ன மளிகை சாமான் இருக்குன்றதை அப்படியே க்ளீன் பண்ணி வெள்ளிக்கிழமை வந்து இந்த உப்பு புளி இதெல்லாம் கொட்டி வச்சா நமக்கு எப்பவுமே வந்து செல்வம் சேரும் சொல்லுவாங்க. அதுக்காக தான் இந்த ஏலக்காய் கிராம்பு இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் வந்து கொட்டி வச்சுட்டு இருக்கேன். ஸோ மளிகை மளிகை சாமான் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டு இந்த அஞ்சரை பெட்டி இருக்கு இல்லையா, அதுல வந்து தாளிப்பு ஐட்டம்லாம் எனக்கு எப்படி வைக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். நான் டிமார்ட்ல போனப்பதான் இந்த பாக்ஸ் சிக்ஸ் பாக்ஸ் இருக்க கண்டெய்னர் வாங்கிட்டு வந்தேன். இதுல எல்லாமே இந்த பிரியாணி மசாலா ஐட்டம்ஸ்லாம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா பிரியாணி தாளிக்கும் போது நமக்கு ஈஸியா இருக்கும். அது இல்லாமல் இந்த பொருள் எல்லாமே கொஞ்சம் குவான்டிட்டி நிறைய இருக்கும்ன்றனால இதுல ஃபில் பண்ணிட்டேன். இப்போ அழகா ஸ்டோர் பண்ணி இதை வச்சிட்டோம்னா நம்ம பிரியாணி மசாலா தாளிக்கும் போது ஈஸியா இருக்கும். பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே இதுல வச்சிருக்கேன். மசாலா ஐட்டம் மசாலா அஞ்சரை பெட்டி இருக்கு இல்லையா, அதுல வந்து கடுகு, வெந்தயம், உளுத்தம்பருப்பு அந்த மாதிரி தாளிப்போம் இல்லையா, அதெல்லாம் அதுல வச்சிருக்கேன். ஏலக்காய் வந்து என்கிட்ட கொஞ்சம் தான் இருந்ததா, அதனால நான் ஏலக்காய் அதிலேயே வச்சிருக்கேன். இல்லைன்னா பிரியாணி மசாலா டப்பில இடம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு வீட்டை வந்து நான் முத நாளே தொடச்சிட்டேன். நல்லா க்ளீன் பண்ணிட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் ஹேர் பேக்கு ஹேர் ஆயிலாம் இன்னைக்கு ரெடி பண்ணியிருந்தேன். அதே இது கூடயே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன், யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நான் எப்படி ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுவேன்னா, நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற செடியில முக்கியமா பாத்தீங்கன்னா கருவேப்பிலை, செம்பருத்தி, கொய்யா இலை, இந்த மூணு இலை கிடைச்சாலே போதும் உங்களுக்கு. ஸோ கருவேப்பிலை, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, வெந்தயம், கருஞ்சீரகம், வெட்டி வேறு, கற்பூரவள்ளி, வெத்தலை, அப்புறம் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் உங்க அதாவது ஹெர்ப்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா, துளசி, இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணலாம். தேங்காய் எண்ணெயில கொஞ்சமா கேஸ்டர் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லெண்ணெயும் ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து நல்லது, தலைக்கு வந்து ஹீட் ஆகாம இருக்கும் அப்படின்ட்டு நான் வந்து பாதாம் ஆயில் எல்லாமே, ஜிஞ்சலி ஆயில் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்குவேன். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஆட் பண்ணிக்குவேன். தேங்காய் எண்ணெய் வந்து அரை லிட்டர் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து என்கிட்ட இரும்பு சட்டி இல்லை. இரும்பு சட்டியில காய்ச்சினா ரொம்ப ரொம்ப நல்லது, அயன் சக்தி நமக்கு கிடைக்கும். என்கிட்ட இரும்பு வானல் இல்லாதனால நான் இந்த வானல்லையே போட்டுட்டேன். ஸோ எண்ணெய் எல்லாத்தையும் ஊற்றிட்டு இப்போ ஒன் பை ஒன்னா மருதாணி இலை, நெல்லிக்காய் இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக அன்னைக்கு நெல்லிக்காய் நான் வச்சிருந்து மறந்துட்டேன் போடுறதுக்கு. ஸோ இலை எல்லாமே நான் போட்டிருக்கேன். இதுல எல்லா இலையுமே போட்டு கொஞ்சம் எண்ணெய் வித விதன்னு இருக்கும் போதே ஒரு ஒரு பொருளாக நீங்கள் சேர்த்துட்டீங்கன்னா நல்ல எண்ணெயிலேயே அது சுண்டி வரும், கலர் சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எந்த தட்டும் போட்டு மூடக்கூடாது, அப்படியே ஓப்பன்லேயே வச்சிடுங்க. அதுக்கப்புறமா நீங்க பாட்டிலில் ஃபில் பண்ணி வச்சுட்டு இதையே நம்ம டெய்லி ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு வரலாம். நமக்கு அந்த அளவுக்கு சளியெல்லாம் பிடிக்காது.
இதை தான் நான் எப்பவுமே மாசத்துல ஒரு வாட்டி இது போல எண்ணெய் வந்து கொஞ்சமா காய்ச்சி வச்சுக்கிட்டு நான் பாப்பாக்கும் எனக்கும் தலைக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டைம் இருக்கும் போது, வீட்டில் இருக்கும் போது முன்னாடியே ப்ரிப்பேராக இதெல்லாம் வாங்கி வச்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இதில் ஜடாமன்சி எல்லாமே ஆட் பண்ணுவேன். ஸோ இப்போ என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் இந்த இதை கல உங்ககிட்ட காமிச்சிருக்கேன் நான் ரெடி பண்ணதை. ஸோ அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டு ஈவினிங் டைம் நான் இதை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும், அதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகணும். இப்போ அது வந்து சூடாக இருக்கு இல்லையா, ஸோ கொஞ்ச நேரம் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது கலர் வந்து க்ரீன் கலராக மாறிடும். அந்த ஹெர்ப்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதோட எசன்ஸ்லாம் அதில் இறங்கிடும். ஸோ இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்றதுனால நான் துளசிக்கு வந்து பூஜை பண்ணிடுவேன். நான் வெயிலில் கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு மேலே பண்ணுறேன். ஏன்னா பத்தரை பன்னெண்டு ராகு காலம். அதுக்கப்புறமா தான் கொஞ்சமாக நைவேத்தியமாக கற்கண்டு வச்சுட்டு ஒரு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா ஊதுவத்தி சாம்பிராணி வத்தி இதெல்லாம் ஏற்றி வைப்பேன். இந்த விளக்குமே எரியறது ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா இங்கே ரொம்ப காத்தடிக்கும். நான் அதுக்கு தான் அந்த செங்கல்லாம் சுத்தி வச்சிருக்கேன், அந்த காத்துல விளக்கு அணையாம இருக்கணும்னு சொல்லிட்டு. நம்ம விருப்பம் தாங்க, நீங்க ரெண்டு விளக்கும் ஏத்தலாம், ஒரு விளக்கும் ஏத்தலாம். இந்த இடத்துல வந்து அழகா ஒரு விளக்கு மாட விளக்கு மாதிரி வாங்கி ஏத்தி வச்சா அந்த மேல போடுற மூடியுமே உடஞ்சிடுச்சு. இங்க வந்து பூனை அதெல்லாம் வரும் போகும்போது அது அப்படியே கீழே விழுந்து தட்டி விட்டு உடஞ்சிடுது. ஸோ அந்த மேல வந்து காத்தடிக்காம இருக்கிறதுக்காக மூடியும் இருந்தது, அது உடஞ்சிடுச்சு. அதனால நான் ஒரு சின்னதா ஒரு அதை அணையாம இருக்கிற போல விளக்கெல்லாம் ஏத்தி பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா எப்பவுமே வெளியே இருந்து பூஜை பண்ணிட்டு தான் உள்ள வரணும். நம்ம மனசுல எவ்வளவு பிரச்சனை, சங்கடம், கஷ்டங்கள் இருந்தாலுமே கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அதை விட சிறந்தது வேற எதுவுமே இல்லை. நம்ம யாருக்கிட்டையும் எதுவும் ஷேர் பண்ணணும்னு நமக்கு அவசியமும் இல்லை. நம்ம செய்யற வேலையே நமக்கு வந்து பெரிய வேலையா இருக்கும். அதனால சொல்றேன். ஸோ வந்து செடி வெயிலுக்கு வந்து அப்படியே தண்ணி காலையில கொட்டினாலும் வாடி போன மாதிரி ஆயிடுச்சு. நம்மளால முடிஞ்ச விஷயத்த நம்ம செஞ்சாலே போதுங்க. ரொம்ப ஆடம்பரமா செய்யணும்னு அவசியமே இல்லை. ஸோ காலையில வாசல் தெளிக்கிறோமா, கோலம் போடுறோமா, வெள்ளிக்கிழமைனா ஒரு விளக்கு வெளியே இருந்து ஏத்திட்டு உள்ள போறதுதான் நல்லது. ஏன்னா வெளியே வாசல்ல இருந்துதான் லக்ஷ்மி நம்ம வீடு தேடி உள்ள வரணும். என்ன செல்வம் நம்ம கிட்ட இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கான கல்வி செல்வமும் நம்ம உடல்நல நல்லா இருக்கணும். அப்படி இருந்தாலே போதும். எவ்வளவு பணம் சேர்த்து வச்சாலும் அதை யாரும் எடுத்துட்டு போக போறது கிடையாது. நம்ம மனசளவுல நாலு மனசால சேர்த்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்க தான் கடைசியில வந்து நமக்காக நிக்க போறாங்க. சோ அதுக்காக நம்ம எப்பவுமே வந்து காசு பணம் அடுத்த விஷயம், வீடு எப்பவுமே சுத்தமா இருக்கணும், மங்களகரமா இருக்கணும் அப்படின்றதுதான் என்னோட தாட்டு. சோ நம்ம சமைச்சு சாப்பிடுற கிச்சன் மேடையில அன்னபூரணி வாசம் செய்வான்றதுனால அந்த மேடையை தொடச்சு ஒரு பொட்டு வச்சு ஒரு கோலம் போட்டு விளக்கு கூட ஏத்தி வைக்கலாம், ரொம்ப நல்லது. சோ இது போல ஃபாலோ அப்ஸ்லாம் சின்ன சின்ன விஷயத்த கூட நம்ம ஃபாலோ பண்ணிட்டே வந்தோம்னா நமக்கு வந்து அந்த தோஷமான விஷயங்கள்லாம் நம்மளை வந்து அண்டாது, கெட்ட விஷயம் எதுவுமே நம்மளை அண்டாது. நமக்கு வந்து எந்த சூழ்நிலையிலும் கடவுள் வந்து துணையா இருப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ வெள்ளிக்கிழமைனாலே வேப்பிலைக்கு தான் வந்து மகத்துவம் அதிகம். வேப்பிலை வந்து பறிச்சுட்டு வந்து வச்சிருவோம். எங்க குலதெய்வம் அங்காளம்மன் தான். ஸோ அந்த வேப்பிலைக்கும் மஞ்சள் தண்ணி பானகத்துக்கே போதும், அவங்க வந்து மனசு குளிர்ந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க.
ஸோ அது போலதான் நானும் பண்ணுவேன். நம்ம வீட்டுல என்ன இருக்கோ அதை வச்சுதான் படைப்பேன். ஒரு திராட்சை நைவேத்தியமா ஏதாவது வச்சு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு பூ போட்டு கூட நம்ம விளக்கேத்தி படைக்கலாம். ஒரு ஒரு நாள் பூ வந்தா வாங்கி போட்டுருவேன், ஒரு நாள் பூ வரும்னு பார்ப்பேன், வரவே வராது. ஸோ இப்படி சிம்பிளா சாமி கும்பிட்டா எனக்கு ஒரு மன திருப்தி. என்னோட மன திருப்திக்காக நான் விளக்கேத்தி பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு குழந்தைங்களோட எஜுகேஷன், நம்மளுடைய லைஃப் நல்லபடியா மூவ் ஆகணும், எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அது பெரிய அளவுல இல்லாம அப்படியே மறைஞ்சு போயிடணும் அப்படின்ற மாதிரி தான் நான் ப்ரே பண்ணிக்குவேனே. ப்ரேயர்ன்றது ஒரு மருந்து மாதிரி தான். நம்ம மனசுக்கு எது சரின்னு படுதோ அதையே நம்ம செய்யணும். நம்ம குழப்பமான ஒரு மனநிலையில இருக்கும்போது நீங்க போய் அமைதியா ஒரு கோவில்ல உட்காந்து நீங்க ப்ரே பண்ணும்போது அதுக்கான ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதுக்காக தான் ப்ரே பண்றது. ஸோ எந்த விதத்துல வேணா ப்ரே பண்ணலாம். நீங்க விளக்கேத்தி பூஜை பண்ணி உங்க நம்மள வந்து ரொம்ப இது பண்ணிட்டு தான் பண்ணணும்னு இல்லை. ஸோ ஒரு யோகா பண்ணாலும் மெடிடேஷன் பண்ணாலும் மனசு அமைதியா வச்சுக்கிட்டாலே நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். மனசு ரிலாக்ஸா இருந்தாலே எந்த நோய் நொடியும் வராது. அதாவது பிபி அந்த மாதிரி டென்ஷன் அதெல்லாம் எதுவுமே வராது. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்க புதுசா யாராவது வந்தா கண்டிப்பா நம்ம விளாக் பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ இந்த மாதிரி மஞ்சள் தண்ணி பானகம்லாம் வச்சுட்டு நான் வந்து விநாயகருக்கு முருகருக்குன்னு தனித்தனியா விளக்கேற்றுவேன். மேலே ஒரு மூணு விளக்கு ஏற்றி வைப்பேன், வாசல்ல ரெண்டு விளக்கு ஏற்றி வைப்பேன், துளசி மரத்துக்கிட்ட ஒரு விளக்கு. இப்படி நீங்க எங்க வீட்டுல விளக்கெல்லாம் கவுண்ட் பண்ணா கிட்டத்தட்ட ஒன்பது விளக்கு கிட்ட நான் ஏத்திடுவேன். ஸோ நான் கனெக்ட் பண்ணி தான் ஏற்றுவேன். அன்னபூரணி கிட்ட ஒரு விளக்கு ஏற்றுவேன். அப்படி கவுண்ட் பண்ணி ஏற்றும் போது கிட்டத்தட்ட ஒரு நைன் கிட்ட வந்துடும். ஸோ எல்லாத்தையும் ஏத்திட்டு சாம்பிராணி வத்தி இதெல்லாம் காமிச்சிட்டு அன்னைக்கு வந்து சிம்பிளா பூஜை வந்து முடிச்சுட்டேன். முடிஞ்ச அளவுக்கு அந்த வியாழக்கிழமை வீடெல்லாம் தொடச்சிருவேன். இந்த பாத்திரத்தெல்லாம் வந்து கிளீன் பண்ணிடுவேன். டூ வீக்ஸ் ஒன்ஸ் வந்து பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணி வச்சுக்குவேன். பூவெல்லாம் கண்டிப்பா இல்லைன்னா கூட அந்த காஞ்ச பூலாம் போட்டோல வைக்க மாட்டேன், எடுத்து தொடச்சிருவேன். எனக்கு தெரிஞ்சது நம்ம வீட்டு பக்கத்துல செடியில கொஞ்சம் கொஞ்சம் பூ இருந்தா போட்டு அதுக்கப்புறம் வேப்பலை வச்சுட்டு விளக்கேத்தி இப்படிதான் சாமி கும்பிடுவேன். பூ வந்ததுன்னா நிறைய பூ அழகா போட்டு சாமி கும்பிடுவேன். நீங்க அதை ரெகுலரா வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளிக்கிழமை வீட்டுல கல்லுப்பு இதெல்லாம் வந்து குறையாம இருக்கணும்னுவாங்க. எப்பெல்லாம் மளிகை சாமான் குறையுதோ அப்பெல்லாம் ஃபில் பண்ணி வச்சிருவேன். எனக்கு எப்பெல்லாம் டைம் இருக்கோ அப்படிதான் நினைச்சுக்கோங்களேன். எப்பெல்லாம் டைம் இருக்கோ அப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி கிச்சனை வந்து க்ளீன் பண்றது, பூஜை ரூம் க்ளீன் பண்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ வாசல்லையும் வந்து விளக்கெல்லாம் ஏத்திட்டேன். எப்பவுமே பசங்க வீட்டுல இருக்காங்கன்னா வேலை கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம டைமை வந்து அலாட் பண்ணி நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த வந்து பார்த்து செஞ்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை ஹேர் வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து சாமி கும்பிடணுமா அப்படின்னு இல்லை, உங்க விருப்பம் தான். நம்ம தலைக்கு குளிச்சுட்டு நம்ம சாமி கும்பிடும் போது நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அதை வந்து அப்படியே கடவுள் வந்து நமக்கு அப்படியே கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது உடல் தூய்மை மன தூய்மைன்னு ரெண்டு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அதனால தலை முதல் கால் வரை வந்து நம்மளை நம்மளே தூய்மைப்படுத்திக்கிட்டே நம்ம செய்யற விஷயத்த வந்து முழு மனசோட செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து என்ன நினைக்கிறோமோ அதுதான், வேற யாரும் வந்து நம்மளுடைய லைஃப்க்குள்ள வரப்போறது இல்லை. நம்ம வந்து நல்ல விஷயத்தையே நினைச்சா எல்லாமே நல்லதாவே நடக்கும் அப்படின்னு தான் நான் எப்பவுமே எடுத்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து சிம்பிளா பூஜையெல்லாம் முடிச்சிருவேன். ஸோ எப்பவுமே தசங்கம் வந்து ஏற்றி வைப்பேன், வாசனையா இருக்கும். அதே மாதிரி சாம்பிராணி வத்தியும் ஒன்று ஏற்றி வைப்பேன், கப் சாம்பிராணி வத்தி. ஸோ இது எல்லாமே பூஜை ரூமுக்கு வந்து ரொம்ப வாசனையா இருக்கும். வேற எதுவுமே தேவையில்லை. பச்சை கற்பூரம் கூட கொஞ்சம் வந்து நம்ம விளக்குல போட்டு விடும்போது நல்லா வந்து அந்த வாசனை வந்து நல்லா அதிகமாக ஈர்க்கும்வாங்க, கடவுளுக்கே வந்து அது ரொம்ப பிடிக்கும்வாங்க. ஸோ இந்த தேங்காய் உடைக்கிறது வந்து நம்ம இலை போட்டு படைக்கிறோம் இல்லையா, அப்போ மட்டும்தான் இந்த தேங்காய்லாம் உடைச்சி சாமி கும்பிடுவேனே நான். ஸோ இந்த வாரம் வந்து மூணாவது வாரம் ரொம்ப சிம்பிளாக வந்து சாமிலாம் கும்பிட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட மளிகை சாமான் வந்து நான் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்றத ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன் நான் டிமார்ட் வந்து எப்போ இங்கே ஓப்பன் பண்ணுவாங்கன்னு பார்த்துட்டே இருந்தேன். ஏன்னா திருவள்ளூர்ல டிமார்ட் இப்போதான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நான் வந்து ஒரு ஒரு வாட்டியும் பூந்தமல்லியில இருக்க காட்டுப்பக்கம் டிமார்ட்க்கு போய் தான் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவேன். அதாவது டிமார்ட்க்கு டூ மந்த் ஒன்ஸ் போவேன். அங்கே வந்து எதெல்லாம் ஆஃபர்ல இருக்கோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவேன். சின்ன சின்ன பொருள்லாம் பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்ல வாங்குவேன். நான் நிறைய விளாக்ல உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ தொடர்ந்து நீங்கள் பார்க்கும்போது அது உங்களுக்கும் தெரியும். நான் நல்ல விஷயம், யூஸ்ஃபுல்லான விஷயத்த நிறைய ஷேர் பண்ணிக்குவேன். ஸோ புதுசாக யாராவது பார்த்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து நம்மளை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான தகவல்லாம் நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப மிடில் கிளாஸாக இருக்கிற எல்லாருக்குமே நான் சொல்கிற விஷயம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அன்னைக்கு வந்து நான் சாம்பார் சாதம் ஒன் பாட் ரெசிபி தான். அன்னைக்கு வந்து சிம்பிளாக ஒரு சமையலை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் சாதம் தாளித்து விட்டுட்டு அப்புறம் வந்து வீட்டில் எப்போவுமே உருளைக்கிழங்கு சிப்ஸு, அப்பளம், சிப்ஸு ஏதாவது இருக்கும். ஸோ அதனால் அப்படியே நின்றுக்கிட்டே நம்ம வந்து காலையிலே அரிசிலாம் ஊற போட்டதுனால இந்த பூஜை வேலையை முடிச்சுட்டு சமையல் வேலையை முடிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும் சொல்லிட்டு எப்பவுமே நிறைய பூஜை வேலை இருக்கும் போது நான் ஒன் பாட் ரெசிபி தக்காளி சாதம், லெமன் சாதம், சாம்பார் சாதம், அதுக்கு தொட்டுக்க வந்து ஏதாவது அப்பளம், உருளைக்கிழங்கு ஃப்ரை இந்த மாதிரி தான் நான் சூஸ் பண்ணுவேன். மளிகை சாமான் வந்து நான் வந்து எத்தனை பேருக்கு வாங்குவோம்னா எங்கள் வீட்டில் மொத்தம் ஒரு ஏழு பேர் இருக்கோம். நானு, ஹஸ்பண்ட், பசங்க, தம்பி, மாமியார், மாமனார்னு. ஸோ மாதம் மாதம் வந்து மளிகை சாமான் ஒரு லிஸ்ட் எழுதி அதுக்கேற்ற மாதிரி வாங்குவோம். ஸோ இப்போ இங்கே பக்கத்தில் டிமார்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, நம்ம போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு இப்போ மிளகா தனியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு ஒரு வாட்டி வாங்கி அரைச்சி வச்சுக்குவேன். இந்த மாதிரி கூட பேஸ்கெட்லாம் வந்து நான் ஷாப்புக்காக வாங்குவேன். அங்கே திங்ஸ் கொட்டி ஷாப்பில் டெக்கரேஷனுக்காக வைக்கிறதுக்காக. ஸோ மிளகா தனியா ரேட் எல்லாமே அங்கே நல்ல ப்ரைஸ்ல இருந்ததுனால எனக்கும் அவங்களுக்கும் சரி தனித்தனியாக வந்து ஆளுக்கு ஒரு கிலோ மிளகா ஒன்றரை கிலோ தனியான்ற மாதிரி ஒரு மிளகா தனியாமே மூணு நாலு கிலோ வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நீங்கள் பருப்பு எல்லாமே ரேட்டு பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு கிலோ எண்பத்தஞ்சு ரூபா தான் இப்போ இந்த பிரியாணி அரிசி. அதை வந்து ரெண்டு எல்லாமே நான் எடுக்கிறதெல்லாம் ரெண்டு ரெண்டாக எடுத்துப்பேன். எனக்கும் எங்கள் அத்தைக்கும் தனித்தனியாக எடுத்துருவேன். இதே இந்த ப்ரீமியம் குவாலிட்டியில இருக்கிற கடுகு, எள்ளு, ஜீரகம்லாம் பார்த்தீங்கன்னா விலை அதிகம். பத்து ரூபாய் கடுகு போய் இருபது ரூபான்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டி தயவுசெய்து எடுக்காதீங்க. நாங்கள் அர்ஜென்ட்ல வந்து இதை எடுத்து போட்டுட்டோம். நமக்கு வந்து லூஸ்ல இருக்கிறது தான் எப்பவுமே நமக்கு வந்து கம்மியாக கிடைக்கும். இப்போ முந்திரி, பாதாம், திராட்சை இதெல்லாம் கம்மியாக இருக்கும். மூக்கல்ல, வேர்க்கடலை, சென்னா இதெல்லாம் நான் ரேட்டு காமிச்சேன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் நமக்கு வந்து கட்டுப்படி ஆகும். ஸோ இது வந்து ஒரு கிலோ நூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபா. நான் ஒரு முந்நூறு கிராம் நம்ம வந்து எடையை பொறுத்து தான் எடுக்கிறோம், அதுக்கேற்ற போல நான் வாங்கிக்குவேன். ஸோ ரவை, salt, Mysore sandal soap, paste வந்து பை த்ரீ கெட் ஒன். அது போல் கோதுமை மாவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபா தான் அரைச்ச மாவே. நான் வந்து ஒன்றரை கிலோ எடுத்திருந்தேன். அதுக்கடுத்து ரவை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபாய், ஒன்று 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 புள்ளி முந்நூறு கிட்ட வருது. ஸோ அதுமாதிரி உடச்சக்கலை பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டு ரூபாய் கிலோ.
நூறுரூபா வந்து துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடலைப்பருப்புலாம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு ரூபாய். நான் வந்து அதை அரை கிலோ எடுத்திருந்தேன். கேழ்வரகு மாவு இருபத்தி ஏழு ரூபாய் தான். அதுவும் அரைச்ச மாவும் நல்லா இருக்கும். இங்கே மாவு ஐட்டம் எல்லாமே தாராளமாக வாங்கலாம். நம்ம அதை வாங்கி க்ளீன் பண்ணி புடச்சி அரைக்கிறதுக்கு பதிலாக அரைச்ச மாவே அங்கே இருக்கும். அரிசி மாவு, கடலை மாவுலாம் தாராளமாக வாங்கலாம். தனியா கூட ரேட்டு மற்ற கடையில் கம்பேர் பண்ணும்போது ரேட்டு கம்மி. அதே மாதிரி ஒரு பேக்கெட் எண்ணெயில் உங்களுக்கு இருபது ரூபாய் கம்மியாக கிடைக்கும். அதனால ஒரு ஆறு பேக்கெட் எண்ணெய் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இது எல்லாத்தையும் டோட்டலாக நீங்கள் பில் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணோம்னா அதில் ஆயிரம் ரூபாய் கிட்ட நமக்கு அந்த. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.